என்ன மம்மி, காலில் கட்டு போட்டு கத்தினுக்கிற மம்மி?
கால் வலிக்குது சஞ்சய், ரொம்ப பயங்கரமா.
எதனால உனக்கு கால் வலிக்குது?
ரேஷன் போனேன்டா, ரேஷன் போனேன்டா.
படு படு.
ரேஷனுக்கு போயிட்டு கால் வலிக்குதுடா. 1 கிலோமீட்டர் நிற்க விட்டாங்கடா என்ன.
அதான் என்னத்துக்கு திடீர்னு ரேஷனுக்கு போற நீ?
3000 ரூபாய் துட்டு கொடுக்குறாங்கன்னு போனேன்டா.
அப்போ 3000 ரூபாய் போடுறான்னு மட்டும் போடுறியா? அப்போ நாங்கள் இத்தனை வருஷமா நாங்கள் போய் நின்று வாங்கின்னு வரோமே எங்களுக்கு.
ஆ சொல்லுவேன், உங்கள் அப்பனை அமிச்சா உங்கள் அப்பன் எடுத்துப்பான், நீ அமிச்சா நீங்கள் எடுத்துப்பீங்க. நான் போனேன்னா நான் வாங்கி நான் எடுத்துக்கலான்னு போனால் 1 கிலோமீட்டர் நிற்க விட்டு கால் வலிக்குதுடா.
அழுவாத அழுவாத மம்மி. அக்கா பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம். கால் வலிலாம் இருக்குதான் விடு. இந்த வலிக்கே உனக்கு மேக்கப் தோணுதுல?
டேய், நான் போகும்போது என்னடா மேக்கப் எடுத்து போட்டுக்கிறேன். நான் போகும்போது அந்த பணம் கொடுக்குறாங்க குஷியில் போயிட்டேன்டா.
ஆ, குஷியில் போயிட்டு இப்போ கஷ்டம்
போனால் நிற்க விடுவாங்க நான் எதிர்பார்க்கலடாப்பா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அம்மா ரேஷன் அடி போயிட்டு வந்து கால் வலியில் இருக்கிறாங்க. எங்கள் அம்மாவுக்கு ஒரு காஃபி போட்டு தரலாம். தடபுடலா.
அதை சைடா என் புண்ணியமா போடா. ஃபஸ்ட்டு அதை ஒரு காஃபியை போட்டு எடுத்துவாடா.
இதோ போகிறேன். ஆ.